வாரத்தின் முதல் நாளில் விடிய காலை நேரம் கீழ்வானின் கதிரவன் போல் இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இருளின் ஆட்சிகள் நிலைப்பதில்லை, ஒளியோ மறைந்து வாழ்வதில்லை. சிலுவைகள் இறப்பினில் முடிந்துவிடும், உயிர்ப்போ முடிவினில் பிறந்துவிடும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கல்லறை வாயில் கல் புரண்டு இயேசுவின் உயிர்ப்பை புரிந்து கொண்டோம். இதயத்தின் வாயில் திறந்து விட்டால் உயிர்த்த நம் இயேசுவை வரவேற்போம். இதயத்தில் இறைவன் இரவாது வாழ்ந்தால், இதயத்தில் இறைவன் இரவாது வாழ்ந்தால், இறந்தும் வாழ்வோம், உயிர்ப்பில் மகிழ்வோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாரத்தின் முதல் நாளில் விடிய காலை நேரம் கீழ்வானில் கதிரவன் போல் இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார்.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு தம் சீடருக்கு திபேரியா கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தானியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களும் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவரிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலையாக இருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவரிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் இதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலைவில் தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரையினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Throw your net out on the right side. படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, துக் இன் ஆல்தும் லத்தீன் வார்த்தைகள், லான்ச் இன்டு the deep, ஆழத்திற்கு செல்க. இவைகளில் அமைந்திருக்கக்கூடிய உள்ளார்ந்த அர்த்தம் ஆழமானது. ஆன்மீகத்தில் இன்னும் இறைவனை அறிந்து கொள்ள வேண்டுமா? இன்னும் ஆழத்திற்கு செல்க. கடலில் போய் கரையில் நின்றோம் என்றால் ஆர்ப்பரிக்கக்கூடிய, ஆரவாரம் செய்யக்கூடிய அலைகளை பார்க்கிறோம். ஒரு கவிஞர் சொல்லுவார், ஏதோ சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது போல கரையை தொட்டுவிட்டு மறுபடியும் கடலுக்கு செல்கிறது. இப்படித்தான் மேலோட்டமாக இல்லாமல் இன்னும் வேரோட்டமாக ஆழமாக செல் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியின் வார்த்தைகளாக நமக்கு சொல்லுகிறார். Obedient, Peter returns the net to the water and they caught a full load of fish. கீழ்ப்படிந்து பேதுரு மீண்டும் நீரில் வலை வீச அவர்கள் வலை கிழியும் அளவு மீன்பாடு கண்டனர். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நம்பி விசுவசித்து செயல்பாட்டில் இறங்குகிறார்களோ, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வோர் அவநம்பிக்கை அடைய மாட்டார். நிச்சயமாக அவைகள் நிறைவேறும், நிறைவேறும், நடக்கும். Unless we experience this dying to oneself, our words will offer nothing but routes of escape into a reassuring past. Deacons, தியாக்கோன்மார்கள் தங்களுடைய வாக்குறுதிகளை குருப்பட்டத்திற்கு முன்னால் புனிதர்களுடைய பிரார்த்தனை பாடும் பொழுது முகம் கப்புற விழுந்து தங்களையே அர்ப்பணிக்கின்றார்கள். ஒன்றுமில்லாத என்னை, தகுதியற்ற என்னை தேர்ந்தெடுத்த இறைவனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். In the dying to oneself, our words will offer nothing but routes of escape. வழக்கமாக ஏனோ தானோ என்று செய்பவர்களை ஏன் இப்படி செய்கிறீர்கள், என்ன செய்கிறது, இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. இயலாத தன்மையினுடைய வெளிப்பாடுதான் என்ன செய்கிறது, என்ன செய்கிறது, என்ன செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும். இதெல்லாம் ரூட்ஸ் ஆஃப் எஸ்கேப்.
Into a reassuring past. தங்களையே அந்த இடத்தில், பதவியில், சொகுசில் தக்க வைத்துக் கொள்வதற்கு கொடுக்கப்படுகின்ற சால்ஜாப்புகள், சாக்குப்போக்குகள். தனக்குத்தானே மரித்தலை நாம் அனுபவிக்காத வரை நமது வார்த்தைகள் பயனளிக்கா. பழமைக்கு தப்பிக்கும் சாக்குப்போக்கு வழிகளை கொடுக்கும். ஆகவேதான் பல இடங்களில் இந்த ஸ்டாத்துஸ் கோ என்று சொல்லுவார்கள். ஸ்டாத்துஸ் கோனா எது எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கட்டும், மாற்றக்கூடாது. ஏன் மாத்தினா என்ன? ஆகவே இந்த பழமை என்பது, ஸ்டாத்துஸ் கோ என்பது தேங்கிய குட்டை. இன்னும் அதை அழகுபடுத்தல், சரியாக்குதல், ஆழமாக்குதல், அர்த்தமாக்குதல் என்ற ஆழத்திற்கு செல்லுதல், சாக்குப்போக்குகள் அல்ல. There is no salvation in a job, a satisfying relationship, a pleasure or a success. We cannot be saved by doing our own thing, getting our way, being popular or feeling good. பணியிலோ திருப்தியான உறவிலோ இன்பத்திலோ வெற்றியிலோ மீட்பு இல்லை. நம் விருப்பத்தை நம் வழியில் நிறைவேற்றி புகழ்வாக நலமாக உயர்வதால் மீட்பு பெற முடியாது. பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தாலோ அல்லது பணம், புகழ், ஆள்பலம், படைபலம் இவைகளின் வழியாக மீட்பு பெற முடியுமா? Jesus is the only name in the whole world given to men by which we are to be saved. Jump Ship for Jesus என்ற ஒரு புத்தகத்திலிருந்து, உலகில் உள்ள எல்லா மனிதருக்கும் இயேசு என்னும் ஒரு நாமம் அளிக்கப்பட்டுள்ளது. அதுவே நம்மை எல்லாம் மீட்கும். The number of fishes 153, it was probably the different variety of fish observed in that region at that time. But it may be the number of apostolic mission to the whole world. மீன்கள் என்பது மனிதர்களை குறிக்கிறது. இத்தனை வகையான மனிதர்கள், இவர்கள் அனைவரும் வலைக்குள் பிடிக்கப்பட வேண்டும். இயேசு சொன்ன வலை மனிதர்களை பிடிக்கக்கூடிய வலையாக, மீன்களை பிடிப்பதற்கு அல்ல. இந்த வலையின் வழியாக மனிதர்களை பிடியுங்கள். இதோ நாம் இந்த வலையின் வழியாக மனிதர்களுக்கு நற்செய்தியை கொடுக்கிறோம். ஆகவே உலகெங்கும் இது பறைசாற்றப்பட வேண்டும். 153 என்னும் எண் அப்போதிருந்த மீன் வகைகள், அப்போஸ்தல குழுக்களின் எண்ணிக்கையாகவும் கருதலாம். Our business is not to do something for the church, but to do something with it.
திருச்சபைக்கு நாம் ஏதாவது செய்வதல்ல, திருச்சபையோடு சேர்ந்து செய்வதே நமது கடமை. ஆகவேதான் இந்த குழுக்களாக சேர்ந்து செயல்படுதல் வேண்டும், ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும். Example is not the main thing in life, it is the only thing. Albert Schweitzer. உதாரணம் என்பது முக்கியம் மட்டுமல்ல, அதுதான் எல்லாம். நான் உதாரணத்தை காட்டுவேன். தெரு பெருக்கிற தொடப்பத்தை வைத்து நான் பெருக்கிக் கொண்டிருந்தேன். அங்கிருந்த மக்கள் இந்து மக்கள். இங்கு ஆண்டவருடைய அருளை பெறுவதற்காக அந்த ஹேண்டிகேப் பீப்புள் வந்து தங்கியிருக்கிறார்கள். சிறு சிறு வேலைகளை செய்து கொடுக்கிறார்கள். நான் பெருக்கிறத பார்த்தோன்னு ஒன்று, ஃபாதர் நீங்கள் செய்யாதீங்க, நாங்கள் செய்கிறோம். உதாரணம் செய்வதனால் நான் குறைந்து போவது கிடையாது. எந்த வேலை வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே, துன் இருள் தோன்றா பெருமையினே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. திருவாசகத்திலிருந்து ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, இறைவா நீ என்னை ஈர்த்து கொண்டாய். ஜெரமியா தீர்க்கதரிசி சொல்லுவார், ஆண்டவரே நான் மயங்கி போனேன் உன் வார்த்தைகளினால், நீ என்னை அழைத்தாய், அந்த அழைத்தின் வார்த்தைகளை கேட்டு மயங்கி போனேன், ஆனால் எவ்வளவு இப்ப கஷ்டப்படுறேன், ஏன்னா வந்தேனோ தெரியல என்று நொந்து கொள்வார். பிறகுதான் அவர் உணர்வார் ஆண்டவருடைய வார்த்தைகள் எதற்காக. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பிரானே, தடுத்து ஆட்கொள்பவர் நம்ம இறைவன். புனித சின்னப்பரை தடுத்து ஆட்கொண்டார். தமாஸ்கு நகருக்கு செல்லும் வழியிலே இடியின் ஒளியில் சின்னப்பரை என்று பாட்டு பாடுவோம். இவ்வாறு இறைவன் நம்மை ஈர்க்கின்ற இறைவன். Fountain of love and life, let your will be my passion in life. Help me to spread your love and peace. Bless me to do them wholeheartedly. உயிருக்கும் அன்புக்கும் ஊற்றாகி இறைவா, உம் சித்தமே எங்கள் வாழ்வும் வாஞ்சையும் ஆகட்டும். உம் அன்பையும் சமாதானத்தையும் பரப்ப எமக்கு உதவும். உளமாற உமக்கு பணிபுரிய என்னை ஆசீர்வதியும். இன்னும் அநேகருக்கு இந்த வார்த்தைகள் சென்று அநேகரும் உம்மை பின்பற்ற ஆழமாக செல்வதற்கு வேண்டிய கருத்துக்களை ஆசிரை எமக்கு தாரும். இந்த வார்த்தைகள் உடைத்து கொடுக்கப்படும் பொழுது உம்முடைய வார்த்தைகளாக பலனளிக்க மிளிர செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.